Welcome to Karikalan magic show.
எப்படி இருக்கு?
என்ன அதுக்கு பர்மிஷன் தரணும் நீங்கள். உங்களோட சொப்பன சுந்தரி இருக்க நாங்கள் தனியாக எடுக்கணும்.
ஆ, அதுக்கு என்ன தாராளமாக எடுக்கும்.
ஆ, நே நே
பிரகலாதன் வீட்டை வரைக்கும் சொல்லியிருந்தது எங்கட வீட்டை வாங்கோன்னு சொல்லி. ஆனா இப்படி வருவோம்னு நான் சும்மா அப்ப வந்து சும்மா தான் நான் ஓமன்ட்டு சொல்லி சொன்னாங்க.
எதிர்பார்க்கல.
நான் வருவோம்னு எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல
ஆனா உங்களுக்கும் தெரியாது தானே,
திடீரென அதான்
இல்லைன்னு
நாங்கள் இரவு ஏழு மணி போல கோல் பண்ணதான் உங்களுக்கே தெரியும்.
உங்களுக்கு தெரியாது.
நாங்கள் மட்டக்களப்பு வாரதே காரணமானவரே வர்றா
சொல்லுங்க, விருந்தோம்பல்ன்றது மட்டக்களப்பை பொறுத்த மட்டும் பிரசித்தமான ஒரு விஷயம். அதை வந்து நாங்கள் இங்கே அனுபவிக்கல.
இந்த போறது கடையில இருக்கா பால் சொதி ஒன்று வச்சு கொடுக்கணும்.
Welcome to R J with K J. Okay, என்ன இன்னைக்கு ஒரு சுட்டியோட இருந்து இன்ட்ரோ கொடுக்குற அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. அந்த சுட்டி யார் அப்படி அப்படிங்கிறது நான் போக போக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னால் குட்டியை வந்து நம்ம பேசிக்கொள்ளலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்துட்டு குட்டியாரை வந்து நாங்கள் வந்து மீட் பண்ணியிருக்கிறோம். மருமகன் அப்படி சொல்லலாம். ஸோ இந்த மருமகன் யார் அப்படிங்கிறத வந்துட்டு மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதை நான் சொல்கிறேன். அதாவது ஆளை வந்து இப்போ நாங்கள் வண்டியிலேருந்து இறக்கியிருக்கோம் மட்டக்களப்புக்கு. வண்டியில் கொஞ்சம் வெயில் அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டக்களப்பு கொஞ்சம் எப்படி இருக்கும் பெதர்ன்னு சொல்லி தெரியாம தான் வந்தவர். ஆனால் இங்கேயே வந்து பயங்கர வெயில். அதை வந்து அவர்கிட்ட வந்து கேட்போம். ஃபஸ்ட்டு அவரை பற்றி அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறாரு. வணக்கம் சொல்லுங்கள் எல்லாரும், ஹாய் சொல்லுங்கள்.
வணக்கம்.
வணக்கம், ஹாய். ரைட், உங்கள் பேர் என்ன?
சிச்சன்.
தீச்சன். ரைட், சிச்சன், யார் யார் வந்தீங்க மட்டக்களப்புக்கு?
அப்பாவும் அம்மாவும்.
ம், அப்பாவும் அம்மாவும் என்ன? Okay right. Batticaloa பக்கம் அப்படி வெயிலாக இருக்கா? வரும்போது வெயிலாக இருந்துச்சா? நைட்டு நீங்கள் நைட்டு தானே வந்தீங்க. எப்படி கேட்டேன்னு எப்படி சொல்கிற வெயிலாக இருக்காட்டே. நேற்று நைட்டு தான் வந்து சேர்ந்தோங்க. அப்போ எப்படி இருந்தேன் தெரியாது. வரும்போது மட்டக்களப்பு பக்கம் என்னெல்லாம் பார்த்து வந்த நீங்கள்?
யானை.
ம், யானை. ஆ, வேற? மான். ம், வேற
இது
தெரியாது. நைட்டு வந்து தூங்கும் போது எப்படி இருந்துச்சு தூக்கம்?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? உண்மையா பொய்யா? ஆள் நான் வாரேன் என்ன சொன்னால், நான் நைட்டு கோயில் ப்ரோக்ராம் ஒன்று போயிருந்தேன். எங்கட டான்ஸ் டீம் பிள்ளைகள் வந்து கொண்டு போயிருந்தேன். அப்போ என்னால் நிற்கலாம் போயிட்டுது. அப்போ வீட்டாக்கள் சொல்லிட்டு போனேன், இப்படி அண்ணாக்கள்கிட்ட ஃபேமிலி வந்து வரும், ஸோ வந்து கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க அப்படி சொல்லி. வர்ற நேரம் நைட்டு நான் வரும்போது ஒன்றே முக்கால் ரெண்டு மணி ஆகுது. அந்த டைமுக்கு வந்துட்டு அவர் அம்மாவோட வந்துட்டு அம்மா இங்கே சொ சொரிஞ்சு விடுங்க கடிக்குது, இங்கே சொரிஞ்சு விடுங்க கடிக்குதுன்னு சொல்லி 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 இருக்கிறார். என்ன நுழம்பு கடிச்சுதா நைட்டு?
இல்லை, அது பண்ணுறது.
அப்போ என்ன செஞ்சது? ஆ, பரு. அது பருவில் சின்ன சின்ன அந்த பொக்களங்கள், அந்த மண்ணுகள் விளையாண்டான்னு சொன்னால் அந்த பூச்சிகள் குத்தி செஞ்ச பொக்களம்லாம் இருக்குதானே, அந்த பொக்களம் மாதிரி வந்து இருந்ததாம். அதை தான் வந்து சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்போ அதுக்கப்புறம் வந்து நான் கோயிலெல்லாம் வந்து கொளுத்தி வச்சிருந்தோம். அப்போ நுழம்பு என்று சொல்கிறதுக்கு இல்லை இல்லை அந்த அளவுக்கு. ஆனாலும் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு கொளுத்தி வச்சுட்டு செஞ்சுட்டு ஆனாலும் தூங்கிட்டார். காலையில் எழுந்திரிச்சா ஓடி வந்து எனக்கு மேலே அவர் தான் என்னை ஒழுப்புன விடிச்சான் விடியும் என்ன.
ம்
ஓகே ரைட். இப்போ காலையில் என்ன சாப்பிட்டீங்க தம்பி?
ம் இடியப்பம் சொதியும்.
ம் இடியப்பம், சோதி தோசை சாப்பிட்டீங்களா?
ம்.
சாப்பிட்டீங்க போய் ஆ பட் ரைட் ஓகே.
சாப்பிட்டு
அப்போ இடியப்பமும் தோசையும் தான் வந்து அவங்களுக்கு மார்னிங் ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட். ஸோ அதை வந்து சாப்பிட்டாங்க. இப்போ வந்து நான் யார் அப்படிங்கிறத வந்து சொல்கிறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீட்டை போமா?
ஆ.
ரைட். ஸோ யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட வீடு தேடி வந்து ஒரு பிரபல யூடியூபர்ஸ் தான். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து வந்திருக்காங்க. அதுவும் ஃபேமிலியோட வந்து வந்திருக்காங்க. அது வந்து எங்களுக்கு ஹாப்பி. அண்ட் வந்து நானும் நினச்சி பார்க்கல, சடன்னு தான் கால் பண்ணி வந்து சொல்லியிருந்தார் வந்து தம்பி உங்களோட ஊருக்கு வாரம், என்ன மாதிரி இடத்துக்கு வரணும், என்ன செய்யணும்னு சொல்லியிருந்தேன். முன்னாடி வந்திருந்தாலும் வந்து லொக்கேஷன்லாம் மறந்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நானும் லொக்கேஷன்லாம் அனுப்பி வச்சுட்டு ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ உள்ளே தான் நிற்கணும் எல்லாரும். அப்படியே வந்து நான் பார்க்குறேன். ஏன்னா இல்லை நாங்கள் தூக்கணுமல்லோ, அப்புறம் உங்களுக்கு சும்மாவே காலெல்லாம் கடிக்குதுன்னு சொல்லி சொல்கிறீங்க.
கீழே கொடு.
காரம் வந்து பார்த்துருப்பீங்க. நேற்றைய வீடியோஸ் எல்லாம் வந்து யூடியூப்பில் வந்து பார்த்துருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதும். காரோட பேரும் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுவீங்க. ரைட்டு. அண்ட் வந்து த யூடியூபர்ஸ் யாருன்றது இப்போ தெரிஞ்சிருக்கும். நேற்று வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் இவங்க தான் வந்துட்டு சொல்லி மட்டக்களப்புக்கு. ரைட் ஓகே. எப்படி என்ன மாதிரி மட்டக்களப்பு என்ன சொல்லுது?
மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு சூப்பராக இருக்குது.
இப்படியே வீடியோ காட்டி எத்தனை நாளைக்கு தான் பொய்ய சொல்லுவீங்க?
சி நல்லா இருக்கு.
உண்மையா
அப்படி இல்லை எங்களுக்கு கனகால விருப்பம் மட்டக்களப்பு திருவண்ணாமலை எல்லாம் வரணும் மட்டும்.
ம்.
உங்களுக்கு நீங்க வந்து போயிட்டீங்களே ஐயா, அக்காட்ட தான் கிடந்த
அதான் கேட்கணும்.
ஆ
ஏன்னா பிரகலாதன் வீட்டை வரைக்கும் சொல்லியிருந்தது எங்கட வீட்டை வாங்கோன்னு சொல்லி.
சாச்சா
ஆனா இப்படி வருவோம்னு நான் சும்மா அப்ப வந்து சும்மா தான் சொன்னேன்.
எதிர்பார்க்கல.
நான் ஓ மட்டும் சொல்லி சொன்னாங்க. நான் வருவோம்னு எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல இல்லை.
ஆனா உங்களுக்கும் தெரியாது தானே.
திடீரென அதான்
எனக்கு
நாங்கள் இரவு ஏழு மணி போல கோல் பண்ணதான் உங்களுக்கே தெரியும்.
உங்களுக்கு தெரியாது.
ஷாக் ஆயிடுச்சு. என்ன அண்ணன் உண்மையா சொல்றாங்க. நானும் அப்போ ப்ரோக்ராமுக்கு அரேஞ்ச் பண்ணியாச்சு, ரெடி ஆயிடுச்சு, அண்ணன் வராத இப்போ என்னடா செய்கிறேன்?
ஆ.
சரி அப்போ வீட்டாக்கிட்ட பேசி நான் சொல்லிட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிருந்தேன்.
ஓ.
அப்போ பகல் டைம்ல வரல, நைட்டு
ம்
நைட் தான் வந்தோம் நாங்க.
நைட் ஆயிட்டு வரும்போது நைட்டில் எப்படி இருந்தது மட்டக்களப்பு? ஒன்றுமே இருந்துச்சு, இருட்டாக இருந்துக்குமா?
ஆ வெளிச்சமாக தான் இருந்தது.
இருட்டா இருந்தது. வெளி டவுன் எல்லாம் நல்ல வெளிச்சமா இருந்தது.
வெளிச்சமாக இருந்தது.
ம்
ஆ, மற்றது அந்த கோயில் எல்லாம் நல்ல திருவிழாக்கள் நடந்தது. கண்ணகி அம்மன் கோயில் என்ன நல்ல திருவிழா நடந்து
கண்ணகியம்மன் கோயில் திருவிழா.
ம்
இருந்தது. அதோட நாங்கள் வேற கிட்டத்தட்ட ஒன்பதரை பத்து மணி ஆயிட்டுது.
ஒன்பதரை பத்து மணி ஆயிட்டு
ம் காத்தாங்குடியை வந்து பார்த்தீங்களா?
ம் ம்
காத்தாங்குடியும் பார்த்துக்கணும்
காத்தாங்குடியை காட்டுவீங்களா?
காத்தாங்குடி கோயில் பார்த்துனாங்க. ஓ
விட்டுருந்தா கீழே இறங்கி பேரிச்சம்பழம் ஆகிட்டு உங்களுக்கு
ஓ நடு ரோட்ல
ஓ காய்ச்சிருக்கு தானே.
காய்ச்சிருக்கு. இப்போ சீசன் வந்து நம்ம இப்போ கையெல்லாம் வைக்கல அதில்.
காய்ச்சி இருக்குது. ம்.
ஓகே. இப்போ மட்டக்களப்பில் வந்து என்னென்ன பார்க்கணும், என்னென்ன பண்ணணும்ன்ற ஒரு விருப்பத்தோட வந்தீங்க உண்மையில?
ஓ
மட்டக்களப்பே தெரியாது எனக்கு. அப்ப நீங்க தான் சொல்ல வேணும் இங்க என்ன பார்க்கலாம் என்ன
ம்
என்ன
செய்யலாம்னு சொல்லி.
ம்
சொன்னாதான் தெரியும் உங்களுக்கு.
சரி. மோஸ்ட்லி வந்து அண்ணாவுக்கு ஒரு வாட்டியா நீ வந்த
ஓரளவுக்கு தெரியும்.
ரெண்டு தரம் வந்துடும்.
நீங்கள் மட்டக்களப்பு? ரெண்டு பேரும் வந்த நீங்களோ?
ரெண்டு தடவை ம்.
இதோட மூணாவது வாட்டியா?
இதோட மூணாவது தரம் சரி.
ஓகே. தலைவர் வாங்கல, தலைவரும் welcome பண்ணுவோம் நம்ம. தலைவருக்கும் இது புதுசு இல்லை மட்டக்களப்பு என்ன?
என்ன நாங்கள் மட்டக்களப்பு வாரதுக்கு காரணமானவரே வர்றா.
தலைவர் வந்த நீங்கள் இவர்
புடிச்சு ஏத்தி கொடுத்துட்டேன்.
இல்ல, ஆனா நீங்க வீடியோல எழுதிருக்கீங்க, நான் தான் ஜெசிக்கு கால் பண்ணா அப்ப ஜெசிட்ட போக மாட்டேன், ஒரு
போக மாட்டேன்னு சொன்னவர்.
ஆ போவோம்னு
ஆனால்
வருவார் இல்ல போ
கேட்டது.
பிளான் எல்லாம் இவர் தான்.
ஆ.
நாங்க எங்க போறோம்னே தெரியும்.
பிளான் எல்லாம் வர.
நாங்க இல்ல
ஓ அதான் எந்த பிளான்லாம் இன்றைக்கு என்ன செய்யறேன்னு தெரியும் நினைக்கிறேன்.
ஓ அதான் மார்னிங் என்னன்னு சொன்னா அப்ப என்ன கண்டென்ட்ராப்பா இது, எங்கடாப்பா போற, என்ன வீடியோ இருக்கு?
இல்ல என்ன சொல்லுங்க அப்ப நான் இவரை சொன்னா அண்ணா சிகிரியா போக மாட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த இவர் தான்.
ம் ஸோ உண்மையில என்னன்னு சொன்னால், இப்போ ஒரு ஊருக்கு விட்டு ஒரு ஊருக்கு வந்தால் நம்மளுக்கு அங்கே இருக்க எல்லாம் சில இது விஷயங்கள் வந்து புதுசுமா இருக்கும்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அதுதான்.
அவங்களோட பேச்சா இருக்கலாம், அவங்களோட வாழ்க்கை முறைகளாக இருக்கலாம், அதெல்லாம் புதுசுமா இருக்கும். இப்போ எங்களுக்கு மட்டக்களப்பில் அந்த தம்பி இங்கே என்ன தம்பி ஸ்பெஷல் லேட்டா, எங்களுக்கு எதுவும் ஸ்பெஷலாக தெரியாது, இங்கே இருக்கிற எங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ நான் சொல்லியிருந்தேன் வந்து இங்கே அப்படின்னு சொன்னால் மீன் சமைக்கிற அந்த உப்பைகள் என்ன தம்பி நீ எப்போ வாரு உப்பைகளை சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சது அந்த புளியை வச்சு கடை கடந்து கடைஞ்சிட்டு அதை கிழங்குக்கு புளிக்கடைகள் சொல்லுவாங்க, மீனாட்சி தான் வந்து அது உப்பைகள்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் வந்து. அப்போ ஜெஸ்ஸி அண்ணா இது வரைக்கும் மட்டக்களப்பில் நீங்கள் போன இடம் பார்த்த இடம் எல்லா இடம் பார்த்துட்டீங்க.
எல்லா இடமும் பார்த்துருக்குறேன் பார்த்துருக்கேன் சின்ன சின்ன
அப்போ
மட்டக்களப்பு
இடங்களை தவிர.
சின்ன ஓ கிளியர்.
டோட்டல் கிளியர்
அப்போ ஜெஸ்ஸி சாரி சுசியாக்காக்கள் தான் வந்து பார்க்க வேண்டியதாக வந்து இருக்குது. ஓகே, இப்போ காலையில் சாப்பாடு எப்படி? ஓகே,
சூப்பரா இருந்தது உண்மையிலேயே.
ஓ நல்ல சாப்பாடு.
நான் ஒரு இல்ல இல்ல வீடியோக்கு சொல்லல, முதலே ஒரு வாய் வச்சோன்னே என்ன சொன்னான், நல்ல ஒரு சாப்பாடா அந்த மாதிரி இருக்குன்னு சொன்னானா இல்லையா?
வீடியோ வீடியோ போய் சொல்லலாம், உண்மையை சொல்லுங்க. ம்
ம்.
எங்கிட்ட மனசு கஷ்டப்படக்கூடாது உண்மையில அண்ணா அதை எப்ப பிடிச்சி சொல்ற அந்த ஒரு
அப்படி
அப்படி இல்ல,
மனசு தான் வந்து தங்க உண்மையில.
இல்ல அப்படி.
ரைட்டு,
நல்ல ஒரு சாப்பாடு.
பொதுவாவே இடியப்பம் விருப்பம் ஆளுக்கு. அப்ப இடியப்பம் பண்ணா இன்னும் நல்லா விருப்பம்.
அதோட தோசையும் சேர்த்து சாப்பிட இன்னும் நல்லா இருந்தது தெரியுமா? ரெண்டையும் சேர்த்து சாப்பிடுங்க.
நல்லா இருந்து தான் வந்து ட்ராவலை பற்றி கேட்க போகிறோம். இப்போ அண்ணாவுக்கும் அண்ணாவுக்கும் இது வந்து புதுசு கிடையாது. ஸோ சுஜி அக்காவுக்கு வந்து புதுசு. உண்மையில் எத்தனை மணி தேலம் ட்ராவல் எப்படி இருந்துச்சு அண்ட் இந்த குட்டி பாயில வச்சுட்டு நீங்கள் எப்படி வந்தீங்கன்றது தான் பெரிய விஷயம், அதை சொல்லணும் கண்டிப்பாக.
நாங்க கிட்டத்தட்ட ஏழரைக்கு வலிக்கிட்டு நாங்கள் வீட்டை இருந்து பன்னெண்டு மணிக்கு சிகிரியாவுக்கு வந்துட்டோம்.
ம் ம்
இடையில ரெண்டு மூணு தரம் நாங்கள் இறங்கி இந்த பழங்கள் சாப்பிட்டு கடைகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தனாங்க.
ம் முக்கியமாக போத்தல இளநீ வண்டி குடிச்சு.
ஓ
ஆ ஏ
இளநீ எல்லாம் வாங்கி குடிச்சு ம் நாங்கள் கூடுதலான டைம் இறங்கி அதில் இறங்கினாங்களே என்ன இடையில பார்த்து கொண்டு வந்தோம்.
நல்லா இருந்தது தெரியுமா அந்த இளநீ.
நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வந்தாங்களே அப்படியே வந்து சிகிரியா அந்த வில்லேஜ் கிராமம் அங்கே எல்லாம் பார்த்து வர ரெண்டு மணி ஆயிட்டுது.
ம்
அப்படியே அங்கால ஜான சவாரி பார்த்தோம் நாங்களே என்ன அதோட ஜான சவாரி எல்லாம் பார்த்து அவருக்காக தான் கூட்டிக்கொண்டு போனவங்க.
ம் அதுக்கு இவர் தான், அவரை தான் மெயினாக கேளுங்க.
அதான் ஜானையை கண்ட ஜானையை கண்டன்னு சொல்லி சொன்னது என்ன?
ஓ நாங்களும் நல்லா கிட்டவா இந்த இதான் பார்த்தோம். எங்களோட ஊருக்கும் வாரது தான் ஜானை.
ம் பார்க்கல.
ரெண்டாலும் இவ்வளோ கிட்டவா பார்க்கல நாங்கள். ஜானை வந்தால் கூடுதலாக வடியை கொளுத்தி ஜானை வடியை போட்டு அதில் திரத்தி விட்டுடுவோம். இரவெல்லாம் கூடுதலாக வாரது.
ம்
அப்படி நாலரை அப்படி இருக்கும். நாங்கள் அங்கேருந்து கொஞ்சம் கூட ஊருக்கு
ம்
கலரையும் கூட.
பழகிட்டோம். நாலரை கூட என்ன அஞ்சு மணி ஆயிட்டுது.
அதான் Right, okay. இப்போ நீங்கள் வரும்போது வந்து மட்டக்களப்பு இப்படி இப்படி தான் இருக்குமோ என்ற மாதிரி, ஏன்னா நீங்கள் ரிங்கு வரைக்கும் வீடியோ ஒன்று பார்த்தேன், வீடியோவில் நீங்கள் சொல்லுவீங்க ரிங்கு வரைக்கும் போய் வந்தேன்னு சொல்லி.
ரிங்கோவுக்கு போனேன் நான். அதுலேயும் எல்லா இடமும் போகல.
மட்டக்களப்புக்கு
கோணேச்சரம் போய் இந்த மாபிள் பீச் அந்த அப்படி ஒரு சில இடங்களுக்கு மட்டும்தான் போனேன்.
டூராக போனது.
ஓ ஓ
ஸோ இதுதான் பிறந்ததில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மட்டக்களப்பு வந்ததா?
ஓ எனக்கு அதுக்கு ஒரு அலுவலும் இல்லை தானே வரதுக்கு.
ஆ சரி சரி. உண்மையில் பார்த்தீங்களா, கணவர் இப்போ மட்டக்களப்புன்றதாண்டி நீங்கள் போகாத ஊரிடமா கூட்டி போகிறாரு இப்போ.
ஓ
Right, super. அப்போ இங்கால பக்கம் அம்பாறை எல்லாம் போயிருக்கவே மாட்டீங்க?
சரி, அம்பாறை நானும் போயில்ல.
இல்லை இல்லை
போகல. பாசுகுடா, ஆ மட்டக்களப்புக்கு தானே வேஸ்ட். அப்போ பாசுகுடா அப்போ போயிருப்பீங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா பாசுகுடான்றது?
கேள்விப்பட்டிருக்கேன்.
கூட ஆ
கேள்விப்பட்டிருக்கீங்க? கேள்வி கேள் உண்மையிலே கேள்விப்பட்டிருக்கீங்க.
பாசி பாசிக்குடா பீச் தானே, அது கேள்விப்பட்டேன்.
ஓ ஸோ ஓகே. அதாவது இப்போ மேபி வன்னி பக்கமெல்லாம் பயங்கர வெயில் கொளுத்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
ம்
அதே சேம் வெயில் தான் இங்கே. ஸோ அங்கே இங்கே வந்துட்டு வெதர் வித்தியாசமெல்லாம் வந்து கிடையாது. எப்படியும் உருகித்தான் ஆகணும். என்ன சொன்னால் நம்மளோட கேமராமேனும் உருகி உருகி தான் வீடியோ எடுக்கிறாப்புல. ரைட். அப்போ இங்கே சடன் வந்து இந்த பிளான் பண்ணி வந்ததுக்கான ரீசன் எப்படி இப்போ பிளான் பண்ணீங்க சடன்? பட் சரி, சடன் அங்கே அங்கே கையை காட்டக்கூடாது ஜெசினா, இவர் யாருக்கு உங்களுக்கு உள்ள காரணம் சொல்லி ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிடக்கூடாது.
அது உண்மையிலேயே இந்த இது வந்து நாங்கள் பிளான் பண்ணவே இல்லையாண்ணே.
ம்
ம்
வலிக்கிடணும், டூர் போகணும், டூர் போகணுன்ற விட ஒருக்கா சுற்றி பார்க்கணுன்ற பிளானே இல்லை எங்களுக்கு.
ம் ம்
திடீரென்று ஜெசி என்ன கேட்டால் ஒருக்கா சிகிரியா போகணும்னு என்ன மாதிரி என்ன ஜெசி என்ன சொன்னார், போகிற வலிக்கிடலாம், அவ்வளோதான்.
ம் வழிகிட்டதான்.
சரியா ரெண்டுட்டு அடுத்த நாள் வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு இல்லாமல் போச்சு, சல் தலையடி சரியான.
ம்
ம்
அடுத்த நாள் வலிக்கிற இருந்தாங்க என்ன
ம் அடுத்த நாள் இல்லாது.
பிறகு அடுத்த நாளும் இல்லாத, ஓ அடுத்த நாளும் இல்லாத, பிறகு மூன்றாம் நாள் வலிக்கிட்டு, மூன்றாம் நாள் தான் நேற்று
ம்
ம்
நேற்று வலிக்கிட்டு அப்படியே ரொம்ப சீரியாக வந்து பார்த்தோன்னா ஜெசி என்ன சொன்னார், ஏன்னாடா ஒன்பதாம் தேதி நாங்கள் அங்கே நிற்கணும், மற்றாப்புல திருவிழா இருக்குது, அப்போ நீ நிற்கணும்.
ம் ஆ திருவிழா இருக்கு. ம்
அப்போ சொன்னார், இப்படியே போயிட்டு ப்ரோ நேரம் இருக்குது தானே, அப்படியே பட்டிக்குள்ளே போக மாட்டோம்.
ம்
சரி என்ன போனதோட போக மாட்டோம்.
அப்போ பிளானே இல்லாம தான் வந்திருக்கீங்க.
அப்படியே ஒரு பிளான் பிளான் இருந்திருந்தா உங்களுக்கு முதல் சொல்லியிருப்பேனே நான்.
அப்ப அதான் இப்ப ஜெசியனாவில தான் இப்ப அண்ணா வந்து உங்களை மட்டக்களப்பு கூட்டி வந்திருக்கிறார்.
அதுதான் இல்லை அவர் பார்த்தா இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் இங்காலையும் பார்த்து கொண்டு போவோம்ண்டு.
ம்
பார்த்து கொண்டு போவோம்.
மற்ற ஜெசி அண்ணாக்கு வந்து இடங்கள் அது இதெல்லாம் தெரியும். இப்போ எங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ம் சரி
இப்போ நான் மூணு தடவை மட்டக்களப்பு வந்துக்கிறேன், ஆனால் எனக்கு மட்டக்களப்பில் எதுவும் களுவாஞ்சி குடியும் தெரியாது, மட்டக்களப்பும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, சும்மா வந்து போயிருக்கிறனால வந்தான்.
என்ன சொன்னால் அப்ப இடம் தெரிஞ்ச அண்ணா தான் காலையில என்ன கண்டன் எடுக்கண்டு திணறாரு. பிளான் பண்றாங்க என்ன வீடியோ எடுக்கணும்னு சொல்லி. உண்மையில எங்களுக்கும் பிளான் இல்லை.
ம்
ஸோ முடிஞ்சல்
மெயினாக சாப்பாடு தான் மேடம் எங்களுக்கு. இங்கதே சாப்பாடு சாப்பிடணுமெண்டா அது கன நாள் ஆசை உண்டு.
ஏன் மட்டக்களப்புல அப்படி என்ன
அது என்ன தெரியா
இல்லை எங்களோட
ஸ்பெஷல் சாப்பாடு?
வித்தியாசமான சாப்பாடா.
சமையலுக்கும் அங்கே உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது தானே அப்படியே அதெல்லாம்.
ஆ என்ன சொன்னா அங்க விரும்பி சிவப்பரிசி வந்து சாப்பிடுவீங்க, இங்க விரும்பி வெள்ளை அரிசி சாப்பிடுவாங்க.
ம் அரிசியை தாண்டி இங்கே இப்போ வேறு கறியெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தானே இருக்குது.
அவன் வித்தியாசம் வந்து.
அதுகளை பார்க்கலாம்னு ஒரு ஆ- ஆசை இருக்குது.
ம்
ஆஹ் இனி தொடர்ந்து பார்த்தா தான் தெரியும்.
ரைட், ஓகே. இப்போ நாங்கள் வந்து வெளிக்கூட வேண்டி இருக்கு வந்து வேற ஒரு இடங்கள்ல மேல.
அதோட வந்து நிறைய உறவுகள் வந்து கால் பண்ணி கேட்கினோம். இப்போ நேற்று போட்ட காணொலி எப்பொழுது எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தோம்.
ம் ம் கேட்டேன்.
எங்கே அங்கே செங்கலடியா அதில் ஒரு தியேட்டர் இருப்பாங்களா, அதில் ஒரு அக்கா எடுத்து கேட்டோம்.
ம்
கட்டாயம் போய் எப்போ போகிறீங்க அப்போ இங்கே சொல்லுங்கன்னு சொல்லி எங்களை விட வாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
உண்மையா இப்போ இப்போ நிறைய ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்கல்ல. இப்போ வன்னி விளக்கு ஃபேமிலிக்கு வந்து நிறைய உறவுகள் வந்து இங்கே இருக்கிறாங்க.
அங்கால
அதை விட என்ன ஒரு விஷயம் இதில் வந்து இப்போ உங்களோட வீடியோ பார்க்குறாங்களும் எங்களை பார்க்கணும் பார்ப்பினோம், எங்களோட வீடியோ பார்க்குறாங்களும் உங்களை ஜேசியனே பார்க்கணும்.
சொன்னால் நாங்கள் கூட பேசி கொண்டிருக்காம அண்ணாக்களுக்கு வந்து மேலே கூடின அளவுக்கு இங்கே காட்ட வேண்டிய பிளேஸ் எல்லாம் வந்து காட்டிட்டு அப்புறம் வந்து அவங்களும் என்னென்ன வந்து விரும்பி மட்டக்களப்பு வந்தாங்களோ ஸோ அதை வந்து பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். என்ன
ஓ கிளம்ப போகிறோம். அதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லணும், மண் சட்டி பானை அடுப்பு அகப்பு எல்லாம் வானத்துக்கு பின்னுக்கு இருக்குது. அதை நாங்கள் இங்கே பிரியோசனப்படுத்துகிறோம்னு விரும்புகிறோம். அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது செய்வோம்.
வந்ததுக்காக யூஸ் பண்ணி ஆகணும் தானே. ஸோ வந்து அண்ணாங்கள் இந்த ஃபெஸ்ட் வீடியோ, அதாவது அவங்க கிளிநொச்சியிலேருந்து வெளிக்குட்ட வீடியோலேருந்து பார்த்துருப்பீங்க வந்து சொப்பன சுந்தரிக்கு பின்னால் வந்து பாதுகாப்பாக வந்து மண் சட்டியெல்லாம் அப்படி கொண்டு வந்தாங்கன்றது வந்து அந்த வீடியோ பார்க்காதவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வெளிக்கூட்டுட்டோம். ஸோ ஜெசியனா கூட வந்து அப்புறம் சுஜி அக்கா நாங்கள் வந்துட்டு வெளியில் போக போகிறோம். ஸோ அதெங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் போக போக வந்து காண்பிக்கிறோம். முதல்ல வந்து நாங்கள் கிளம்பலாம். Welcome to Karikalan magic show.
Welcome.
இங்கே
சாப்பிடுங்க.
காரெல்லாம் நல்லா தான் இருக்கும். காருகளும்
அந்த பேர் இருக்காங்க.
சொப்பன சுந்தரி
நல்லா தம்பி வெயிலெல்லாம் கொண்டு நல்லா
சாப்பாடா இல்லை இது இரவு சாப்பாடா?
ரெண்டுக்கு நடுவுல
என்ன முடிஞ்ச வரைக்கும்
கடுமை எல்லாம் வச்சுக்கிறீங்க, கடிச்சு கடிச்சு
எப்படி ராகு
ஜெயிச்சேன்.
சொப்பன சுந்தரிக்கு பாதுகாப்பு முக்கியம்டாவா?
ஃபயரில் பார்க்க வழியாக இருக்கிறேன். சொப்பன் தனியாக சொப்பன சுந்தரி ஒரு வீடியோ எடுப்போம். என்னென்னு அதுக்கு பர்மிஷன் தரணும்.
எப்படி இருக்கு?
நீங்கள் அவங்களோட சொப்பன சுந்தரி இருக்க நாங்கள் தனியாக எடுக்கணும்.
ஆ, அதுக்கு என்ன, தாராளமாக எடுங்க.
அவங்க நே நேற்று welcome பண்ணிட்டு இப்போ திரும்ப welcome.
Ticket தான் கொண்டு வந்தீங்களா?
ஏன்னா
என்னது
இந்த வீடியோ காரை பார்க்குறேன்டா.
ஆ, அதான் புக்கு.
இல்லை உண்மையாக வடிவா இருக்கு. நேரில் பார்க்குறேன்.
இன்னும் இன்னும் கொஞ்சம் காலத்தால மியூசியத்துல கொண்டு வைப்பாங்க.
இலங்கையின் பிரபல மோட்டார் டிரைவர் யூஸ் பண்ணி லண்டன். யா
அப்பா என்ன வெயில்!
அப்பா
ஊர்க்காரங்களாலே தாங்கலாம்.
நான் தான் சொன்னேனே, இந்த ஊர் ரெண்டா இப்படித்தான், எங்கேயாச்சும் குளத்து வட்டையில போய் தண்ணிக்குள்ள விழுந்தான் கிடக்கணும்.
எல்லா இடமும் அதே
சரியான வைக்க
சரி, எல்லா இடம் வெயில் தான், அங்கேயும் வெயில் தான்.
எங்கட ஊர்லயும் வெயில், நாங்கள் வெயில் இல்லாமல் இல்லை. ஆனால் இடம் மறைக்க எங்களால் கொஞ்சம் தாக்கு பிடிக்க நாம கிடக்கு.
மற்ற அங்கே என்ன கொண்டு ஒரு பிரச்சனை, நாங்கள் இப்போ ஏதாவது கடைக்கு போகிறோம்னா டக்குன்னு போகிறதும் போகிறதும் போயிடுவோம்.
ம்
அந்த வெயில் எரியுன்ற குறை மத்தியான வெயில்.
பூந்து கொண்டு போகிறேன்.
இன்றைக்கு வந்து மறந்து விட்டீங்க நீங்கள் கச்சாம
நாளையிலேருந்து ஒன்று செய்யுங்கோ, கூடையை வண்டி எடுங்க, ஆளுக்கு ஒரு கூடை வேண்டி எடுத்து கையில பிசிக்கிற ஒரு தண்டை எடுத்தா இப்படி பிடிச்சி இப்படி தெரியா ஏறி பாயால கமரா பிடிச்சி போனா
அதான் சரி. வீட்டுக்காரங்க பார்த்தீங்களா? அவரே வீட்டுக்காரன்.
நாங்க எல்லாம் ரெடி பண்ணி வீட்டை நித்திரையும் கொண்டு வந்துட்டேன். அவர் நம்பர் கிடைச்சா அந்த அவர் நம்பர் வேற இல்லை. நம்பர் வேலை இல்லையா? சைலண்ட்ல இருந்துருக்கு மேலே
ஒரு நிமிஷத்துல எடுத்த முடிவு உண்டிட்ட போய் வரையும் போயிட்டு வந்துட்டோம்.
போண்டாப்பா.
எங்க போறோம்னு தெரியாத நான் வலிக்கிட்டு நான் கேட்டுக்காத.
எனக்கு தெரியும், இங்க நம்பிக்கை வெளியில லேட்டாக கொண்டு தெரியும் எனக்கு. எனக்கு பக்கத்துல வைத்தாரோ எழுதி போடுவீங்க.
இல்ல இவையல் சொல்லிச்சுன்னா அது இருபது கிலோமீட்டர் போறோம்.
ஓ நாற்பது கிலோமீட்டர் வரும் ப்ரோ.
அது நாற்பது கூட என்ன?
ஒரு வாரம் நான் இன்னும் சர்ச் பண்ணி பார்க்கிறேன்.
ஆ சேஞ்ச் பண்ணி பாருங்க. இங்க இருந்து.
நாற்பது நாற்பது நாற்பத்தி ஆறு அப்படி வரும் நினைக்கிறேன்.
இருபத்தி ஆறு
இருபத்தாறு எங்க?
சரி இ- இருபத்தொன்பது முப்பது அப்படி நம்பர். என்னடா?
தொண்ணூத்தி ஏழு அடிக்கும்.
முப்பத்தாறு கிலோமீட்டர்.
முப்பத்தி ஆறு.
முப்பத்தாயிரம்.
அது முப்பத்தாறு கிலோமீட்டர் போறோம்.
போட்டீங்கன்னா முப்பத்தெட்டு நாற்பது
நாற்பது வந்து
குறுக்கு ரோட்டால கூட்டிட்டு போயில எங்க சுத்தி தான் கொண்டு போனேன். ரோட் சரியில்லை.
இதே தான் காட்டுது.
இதால போய் காட்டு.
சந்தி பிள்ளையார் ரெண்டு காட்டுது.
இல்ல இல்ல இந்த சுத்தலாங்களே.
என்ன படல் அடியா?
என்ன
படல் அடியா ஏதோ ஒன்று காட்டுது. வேற எங்கேயோ காட்டுது.
அது
ஆ இது மேலே ஒன்று சரியா? நாற்பத்தி சுற்றம் தெரியும்.
ஆ நாற்பது மேக்ஸிமம். இந்த இதா கீழால போகண்டா.
உங்கள்கிட்ட இருபத்தேழு கிலோமீட்டர் சொன்னாலும் இருபத்தேழு இல்லை இருபது.
இந்த நீங்க
பைக்ல போய் நம்மளுக்கு பழகிட்டு அந்த
எங்களுக்கு ஓடைக்கே தெரியும் ப்ரோ. எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுறோம். நான் சொன்னா நாற்பது கிலோமீட்டர்
பிறந்த
அதான் ஒரு மணத்தியாலம் ஓடி இருபது இல்லை இருபத்தேழு கிலோமீட்டர் ஒரு மணித்தியாலம் ஓட தேவையில்லை. கடைசி ஒரு அரை மணித்தியாலம் முக்கால் நாற்பது நிமிஷம் காணும்.
சரி இருங்க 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 இருங்க
வீடியோல காட்டாங்க ஐயா, மதிக்க மாட்டாங்க ஐயா.
அப்ப நீங்கள் அதான் இப்ப வெளி வெளியில போறோம் நின்னு.
ஓ, வெளியில
வெளியில போறது
இருந்தவா சாரா அப்படித்தானே.
என்ன
நாங்களும் அப்படி கழுவோம் தெரியுமா?
எங்களுக்கு இதெல்லாம் சரி வராது ஐயா. நாங்கள் பூக்கல் வழியா
சொல்லுங்க ஊத்துற ஹன்னி கொஞ்சம் கொஞ்சம் ஊத்துறாரு. ஊத்துலுங்க ஊத்துற ஊத்து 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 குளிக்கவே இல்லை.
அவையில எங்க உங்களோட அண்ணாக்கள் எங்க இருந்து ஐயா வீடியோ?
பக்கத்துல அங்கே.
எனக்கு என்னென்னன்றது தெரியல. சிக்கன் இருக்கு, சோயா இருக்குது, மரக்கறி சாப்பிட்றவங்களுக்கு. அதோட பால் சோதி, அடுத்து வந்து பருப்பு கறி, அப்பள பொரியல்.
ஆ செஞ்சு உடம்புங்க.
ம் ரைட்.
இது என்னடாப்பா நான் எங்க நித்திர பண்ணிட்டேங்க அதுக்கு.
இங்க பார்த்தீங்களா வேலை?
நான் தான் போட்டு கொடுத்தேன்
நாங்கள் போடுறோம்.
நான் தம்பிக்கு எடுக்கணும். நீங்க வச்சிருங்க.
ரைட் அண்ணா இருந்தாங்க, பிளேட் இருந்தாங்க, பிளேட் இருந்தாங்க.
ப்ரோ சோறு இப்போ போட்டு தந்திருக்கிறேன் உங்களுக்கு. அப்போ நீங்கள் லேட் ஆகலாம்.
ம்.
இன்னும் ஒரு வீடியோவுக்கு வழி கொடுத்துருக்கே. அப்போ உங்களுக்கு இப்படியே சாப்பாடு தான்.
இது சொதியா?
ஆ
மட்டக்களப்பு வந்து சொதி சாப்பிடுறோம்.
இது ரசம். ரசம்
ரசமா?
சொதி இல்லைண்ணே, சொதி வெள்ளை கலர்ல இருக்கு.
ம் சோதி இல்லை, ரசம் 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 ரசம்.
அப்ப எங்களுக்கு சொதி ஒன்று வச்சு கொடுக்க தருமா நமக்கு?
பேக்கு பேக்கு தரணும்.
ம்
ம் சிக்கன்.
அப்பளம்
மட்டக்களப்பு மக்கள் எல்லாம் இப்போ விரதத்தில் இருக்கணும். அதால வந்து
அதான் கோயிலுக்கு போறேன்.
எல்லா பக்கத்தாலும் எல்லா பக்கத்தாலும் மக்களோட சேர்த்து மார்க்கெட்டும்.
இந்த
கவரில் அடி அடிக்கிற மாதிரி அடிக்கணும்.
ம்
அந்த மம்மட்டி எடுத்துட்டு வரும். கணக்கு சாப்பிடக்கூடாது.
ஏன் கருவாட்டு குழம்பு ஞாபகம் வருதோ?
இது கத்தரிக்காயும் கருவாட்டு குழம்பு. ஏன் மச்சான்
ம்
என்ன கொஞ்சமா இருக்கிற நீங்க கொண்டாங்க
சரி அவருக்கு
சொல்லுங்க.
வழக்கு கொண்டு
எடுக்கிற
இந்த அரிசியோட பேர் என்ன?
குழம்பு ஊத்துட்டா
ஆ இங்கே ஒயிட் அரிசி தானே.
சோயா இருக்கு.
சாப்பிடவே மாட்டாங்க.
இதுதான் முக்கியமானது. இங்கே
எது
பருப்பு பிரட்டை
அங்க எப்படி என்ன சாப்பிடுவாங்க, இங்கே சாப்பிடவே மாட்டாங்க.
என்னண்டா நம்மளுக்கு அங்கே ஹோட்டல்ல இல்லாண்டா சிவப்பும் இருக்கும் வெள்ளையும் இருக்கும். இங்கே ஹோட்டல்ல சிவப்பும் இருக்காது.
சாப்பிடுவாங்க.
இதெல்லாம் மட்டும்
காதல் கனவே. சரி நான் எடுக்கிறலாம் வீட்டுல ஹாட்டாடா.
மச்சான் சாப்பிட்றேன் இல்லையா?
ஓ மரக்கறி தான் அது.
சூடு ஆறாம சோறு வந்திருக்கான்,
அது
லேட்டானாலும் பரவாயில்ல,
நல்லா இருக்கணும்.
திரும்ப ஹீட் ஹீட் பண்ணல, வேற ஒன்றும் செய்யல. நீ வரல, நீ சாப்பிட்ற வாங்கி நீ
அவன் விரதம் இருக்கான், நீங்கள் அவனுக்கு எடுத்து பார்க்கல.
சட்டப்படி இருக்கு.
ஸ்பெஷலாக இருந்தது. ஏன்னு
இந்த உரைப்புகள் எல்லாம் நல்ல அளவா இருக்கு.
குறைந்தாலும் நாங்கள் ஒன்றும் நினைக்க மாட்டோம், பரவாயில்லை.
ஜெசி என்ன எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
என்ன ஜோஜி ஜோ ஜோசிச்சு சொல் ஆ இல்லை ஜோ ஜோசிச்சு சொல்றீங்க.
குறைந்தாலும் நாங்கள் ஒன்றும் நினைக்க மாட்டோம், பிரச்சனை இல்லை. குறை இருக்கு.
சரி, யோசிக்கல, நல்லா இருக்கு.
இல்லை எனக்கு தெரியும், நீங்கள் சாப்பாட்டுல மைண்ட் போயிட்டுது.
சரி, சொதியை மிஸ் பண்றேன் மட்டக்களப்பு வந்து. அப்போ அதான்
ஏ நீ இப்போ இங்கே இல்லை, நீ
அது சரியா.
நாளைக்கு ஒரு வாடி சொதி வச்சு கொடுக்கணும்.
மட்டக்களப்பு சொதி, மட்டக்களப்பு மீன் கறி எல்லாம் வந்து நல்லா இருக்கும்.
ம்
கழுத்தி மீன் கறின்றதுதான் ஃபேமஸ்.
கழுத்து மீன் அப்போ அது எப்படியா சமைச்சு தான்.
கழுத்தி மீன்
கிஷோ கிஷோ பாருங்க எப்படி கவனிக்க போடுது.
என்னவா
இதே இதே அண்ணா கூட இல்லாம நான் இப்போ தனி வந்திருக்கு. நிறையா நாய் எங்காலு இது தாடா என்கிட்ட கையில சாப்பாடுன்ட்டு வந்து நிற்பான் அவன் சண்டைக்கு.
போடுங்க.
அண்ணா கூட வந்தாதால சேர்த்து கவனிக்கிறான்.
ஓகே, இன்றைய பயணம் நல்லபடியாக தான் முடிஞ்சது தானே?
ஆமாம்,
எங்களுக்கு முடிஞ்சது அப்படித்தானே?
ஓ
எல்லாம் அதான் அந்த ஹீட்ல
உண்மையிலேயே வந்து பார்த்துருப்பீங்க என்ன என்னென்னலாம் உண்டாக்கி செய்த நாங்களாண்டு கடைசியாக வந்து
என்னென்னலாம் செய்தீங்க?
ஒன்றும் செய்யலை, சாப்பிட்டேன் நான்.
ஒன்றும் செய்யல. என்னென்னலாம் செய்தீங்க வந்து ஒன்றும் செய்யல.
அப்படித்தானே?
ஓ முடிக்கிறோம்.
கடைசியாக சாப்பிட்டு முடிக்கிறோம்.
இப்போ சுஜியாக்காக தானே இது முதலாவது பயணம்.
ஓ
பெட்டிக்கிலோ பெட்டிக்கிலோ எப்படி இருக்கு என்ன சொல்லுது?
நாங்கள் வந்த டைம் என்ன எல்லா இடம் வெயில் தான், கொஞ்சம் வெயில் கூட மாதிரி இருக்குது. ஒருவேளை நாங்கள் இப்போ புதுசாக இங்கே இன்னொரு இடத்துக்கு வரைக்கும் அப்படி இருக்கோம் தெரியல. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. மத்தியானம் நாங்கள் சாப்பிட வரேன்னு சொல்லியிருந்தோம் நாங்கள் என்ன உங்கள்கிட்ட, ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிட்டுது.
கொஞ்சம் லேட் ஆகிட்டுது,
கொஞ்சம் தான், கூட இல்லை, கொஞ்சம் தான் லேட்டா.
கொஞ்சம் அது பின்னர் ஆயிட்டு ஒரு ஆறு மணி ஆயிட்டு.
கொஞ்சம் ஒரு ஆறு மணி ஆறு மணி தேவை.
அதுவும் சுட சுட தான் இருந்தது மத்தியானம் சாப்பாடு தான் இருந்தது, சுட சுடவே நல்லா இருந்தது உண்மையிலேயுமே.
ஆனால் சூப்பராக இருந்தது தானே.
ம் எல்லாமே நல்லா
பரவாயில்ல, இது நல்லா இல்லாட்டின்னு சொல்லலாம். நீ
அப்படியாண்டு இல்லை, உண்மையாக நல்லா எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
உண்மையை தான் சொல்றது இல்லை.
எனக்கு உரைப்பு குறைவு பிடிக்கும்.
ம் அதான் அதான்
ஆனால் அந்த எனக்கு ஏற்ற மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது.
டிஃப்ரெண்டா.
இதைத்தானே காலையில இருந்து சொல்லி வராங்க.
ம்
பிரச்சனை இல்லை, வீடியோன்றதால நீங்க பொய்யெல்லாம் செய்யல, உண்மையா சொல்லுங்கன்னு சொன்னாலும் சொல்றாங்கல்ல.
இல்லை, அது என்னண்டா இப்போ அங்கே அங்கே சாப்பிட்டுட்டு இங்கே சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு தானே. என்ன என்ன ஜெசின ஜெசின நிறைய
ம் நான் சொன்ன மாதிரி தான், என்ன சொல்லுவாங்க, விருந்தோம்பல்ன்றது மட்டக்களப்பை பொறுத்த மட்டும் பிரசித்தமான ஒரு விஷயம். அதை வந்து நாங்கள் இங்கே அனுபவிக்கல.
போறது கடையில ஒரு பால் சொதி ஒன்று வச்சு கொடுக்கணும் பாரு.
ஜெசினா
பால் சோதியோ எவ்வளோ பாய பின்னால் ஒட்டிவிடும், பேரை மாற்றக்கூடாது எல்லாமே.
பால் சொதி, மீன் குழம்பு அதிலெல்லாம் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. இப்போ போகிறது கடையெல்லாம் சாப்பிடணும்னு நம்புகிறேன்.
சமைச்சு கொடுங்க ஒரு பெரிய வாயில அந்த சோதியை
உங்களோட சமையலுக்கும் எங்களுக்கு வித்தியாசம் இருக்குது தானே.
கொஞ்சம் வித்தியாசம்.
கொரக்காப்புளி எல்லாம் போடுவாங்க இஞ்சால, நாங்கள் அப்படி இல்லை.
அப்ப அதான் அப்ப உங்களோட சமையல் சாப்பிடுதா எங்களுக்கு இன்னும் ஆசை. ஏன்னா இப்ப நாங்க வழமையா சமைக்கிறது எங்களோட சமையலை நாங்களே சாப்பிட்றது அவ்வளவு நல்லா இருக்காது.
கண்டிப்பா.
இவ்வளவு தூரம் வரைக்கும் வந்து உங்களோட சமையல் சாப்பிட்டாதான் அதை எப்படி செய்றீங்கன்னு தெரிஞ்சோன்னா தான் அதனால முன்னோருக்கா நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் தானே. அப்ப
இப்போ உங்களோட சமையல எத்தனை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, நீங்களும் சமைச்சு போடுறது ஒன்று அம்மா அடிக்கடி பார்க்குற ஒரு இருக்கு, அதை பார்த்துட்டு
பாக்குறாங்க.
பெரிய பெரிய தான் உண்மையிலே சந்தோஷம் வந்தது. அண்ட் வந்து இங்கே வந்ததும் அண்ட் இன்னும் நிறைய இடங்களை போவோம். என்ன ஜெசியனோட தீவிர ஃபேன் நானும்.
ஆ ஐயோ அப்படியெல்லாம் இல்லை.
அடுத்து வன்னி நேரத்தோட இருந்தே பழகினது. இப்போ தான் ஜெசியனோட வந்து சேர்ந்துருக்கோம். சரி ஓகே, உண்மையிலே வந்து அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
ஓ
ஓகே, பாய் சொல்லுங்க.
அப்படியே எல்லாம்.
நன்றி, வணக்கம்.
பாய்.